சில பாவம்லாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது யாருக்குமே தெரியாம ஆரம்பிப்போம். சிகரெட்டு பிடிக்கிறவன் என்ன, அப்பா பாருங்கள் இன்றையிலிருந்து சிகரெட் பிடிக்கிறேன், அம்மா பார்க்கவும் ஆரம்பிப்பானா? எங்கேயாவது ஒரு சந்தில் ஒளிஞ்சிக்கிட்டு, பாத்ரூமில் ஒளிஞ்சிக்கிட்டு இப்படி ஆரம்பிக்கணும். ஒரு பாவத்தை ஆரம்பிக்கும் போது எப்படின்னா யாரும் பாத்திர கூடாது, மறைவான குற்றம். ஆனால் அதை மெல்ல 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 காலம் போக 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 அப்போ 18 வயசு 20 வயசுல அப்படிதான் இருக்கும். அப்புறம் 30 வயசு ஆன உடனே அவனுக்கு ஒரு மனைவி, அவனுக்கு பிள்ளைங்க. இப்போ அவர் யார் ஆயிட்டாருன்னா அவர் தான் அந்த. அப்போ மனைவி கேட்க வந்தா மனைவி என்ன கேட்க முடியாது. நான் இதையும் பண்ணுவதுக்கு மேலேயும் பண்ணுவேன். அது பேர் என்ன தெரியுமா? அன்றைக்கு 10 வருஷத்துக்கு முன்னால் மறைவா இருந்த குற்றம் 15 வருஷம் 10 வருஷம் கழிச்சு என்னவா மாறுதுன்னு கேட்டீங்கன்னா துணிகரமான பாவமாக மாறும். அதுதாங்க பாவத்தோட வல்லமை. யாரும் கண்டிக்க முடியாது. யார நீ ஒழுங்க வேலை பாரு, அப்பா கண்டிக்க முடியாது, அம்மா கண்டிக்க முடியாது, மனைவி கண்டிக்க முடியாது. அப்போ தேவன் என்ன பண்ணுவார்? உங்க மேல ஒரு கிருபை வச்சனால இதோடையே நீ வளர்ந்து போனா நீ மாட்டிக்க வைப்பான்னு சொல்லி அவரே குறுக்கிட்டு நம்ம எச்சரிக்கிற தேவனாக இருக்கிறார். இப்ப அசட்டை பண்ணிக்கிட்டே போனா பெரும் பாதகம். அந்த சின்னோட எஃபெக்ட் வந்து ஒரு கூட்டத்தையே பாதிக்கும், ஒரு தலைமுறையே பாதிக்கும். அது வந்து பெரும் பாதகம். அப்போ என்னுடைய பிழையிலிருந்து பெரும் பாதகம் வரைக்கும் நான் விலக்கி காக்கப்படணும்னா எனக்கு தேவை தேவ எச்சரிப்பு. தான் கிருபைய கர்த்தர் நோவா மேல வச்சாரு. அந்த நோவா பயபக்திக்குள்ளவனாக மாறுகிறதற்கு கர்த்தர் எச்சரிப்பை நோவாவுக்கு கொடுத்தார். பல நேரங்களிலே எச்சரிப்பின் செய்திகளை நாம் விரும்புவதில்லை, எச்சரிப்பின் செய்திகளை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால் என்ன ஆகும்? பிழைகள் மறைவான குற்றமாய் மாறும். மறைவான குற்றம் துணிகரமான பாவமாய் மாறும். துணிகரமான பாவம் அடுத்த 10 வருஷம் கழிச்சு பெரும் பாதகமாக மாறும். ஆனால் எச்சரிப்பை ஏற்றுக்கொண்டால் அது பிழையாக இருக்கும் பொழுதே கர்த்தர் அதை சரி செய்து விடுவார். அது சின்னதாக ஆரம்பிக்கும் பொழுதே கர்த்தருடைய எச்சரிப்பு அதை சரி செய்து என்னை பயபக்திக்குள்ளவனாக மாற்றி என்னை அந்த வார்த்தை நீதிமானாக நிறுத்தி அவருடைய திட்டத்து நேராக என்னை கொண்டு போய்விடும்.